ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த நிமிடம் நீ எத்தனை பதற்றமாக இருக்கிறாய் என்பதை என்னால் உணர முடிகிறது. ஆசைப்படாதே, அது உனக்கு கிடைக்காது என்ற வாக்கியத்தை பார்த்தவுடன் பதறிப்போய் என் வார்த்தைகளை கேட்க வந்திருக்கின்றாய். ஆனால் நான் உன் வாழ்வில் என்ன செய்தாலும் அது உன் நன்மைக்காக மட்டுமே இருக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்திருந்தால் இத்தனை பதறி இருக்க மாட்டாய். இப்பொழுதும் சொல்கிறேன் கேள். நீ ஆசைப்படுவது தவறு என்றும் என்னிடம் உனக்கு வேண்டியதை கேட்கக்கூடாது என்றும் நான் கூறவில்லை. நீ ஆசைப்படுவது உனக்கு நன்மை தரும் என்ற பட்சத்தில் நிச்சயம் அதை நான் உனக்கு தருவேன். அதே சமயம் நீ ஆசைப்படுவது விரும்பி என்னிடம் கேட்பதும் உனக்கு ஏதேனும் தீங்கு ஏற்படுத்தும் என்றால் நிச்சயம் அதை நான் கொடுக்கவே மாட்டேன். என்னிடம் நீ அடம்பிடித்தாலும் அழுது புரண்டாலும் ஏன் கோபப்பட்டாலும் சண்டையிட்டாலுமே கூட பரவாயில்லை. என் பிள்ளையான உனக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். என்னையும் சற்று புரிந்து கொள் பிள்ளையே. உனக்கு ஒரு விஷயம் பிடித்து இருக்கிறது என்றால் முதலில் அதை உன் தகப்பனாகிய என்னிடம் சொல்லிவிடு. உன் விருப்பங்களை என்னிடம் நீ ஒப்படைத்த பிறகு நீ அதை மறந்துவிடலாம். அதை நிறைவேற்றுவதற்கான வேலைகளை நான் துவங்கிவிடுவேன். என் பிள்ளை என்னிடம் கேட்பதில் இருக்கும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டிய முழு பொறுப்பையும் நானே ஏற்கிறேன். இதற்கு இடையில் உனக்கு எந்த விதமான குழப்பமும் தேவையில்லை. நாம் கேட்டது கிடைக்குமா, நினைத்தது நடக்குமா, ஒருவேளை தவறாக ஏதேனும் நடந்து விடுமா என்றெல்லாம் நீ குழம்பிக் கொள்ள ஒன்றுமில்லை. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அது என் மீது பூரண நம்பிக்கை வைப்பது. எப்படி என்று கேட்கிறாயா? நமக்கு வேண்டியதை அப்பாவிடம் முறையிட்டு விட்டோம். இனி அதை அவர் பார்த்து கொள்வார். அதிலிருக்கும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து கொடுப்பது அவருடைய பொறுப்பு. நான் கேட்பது நன்மை என்றால் நிச்சயமாக அப்பா நமக்கு கொடுப்பார் என்று உறுதியான நம்பிக்கையோடு இரு.
பார்த்தாயா, நான் இவ்வளவு கூறியும் மீண்டும் அடம் பிடிக்கிறாய். இல்லை அப்பா, நான் விரும்புவது எனக்கு கட்டாயம் வேண்டும். அது மட்டும் கிடைக்கவில்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று உன் மனதில் இப்போது ஓடிக்கொண்டு இருக்கிறது. என் பிள்ளையே, அவசரப்படாதே, சற்று பொறுமையாக இரு. எனக்கு சற்று காலம் அவகாசம் கொடு. ஒருவேளை நீ என்னிடம் கேட்கும் ஒன்றில் எந்தவித பாதகமும் இல்லாத பட்சத்தில் அதை உடனடியாக உன்னிடம் சேர்த்து விடுகிறேன். ஆனால் சிறு குறை இருப்பின் மீண்டும் அதை அலசி ஆராய்ந்து அதில் இருக்கும் குறைகளை சரி செய்து கொடுக்க எனக்கு சற்று காலம் தேவைப்படுகிறது. அதனால் உடனே அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. என்ன அப்பா, உங்களை தானே நம்பி இருந்தேன், நீங்களும் இப்படி என்னை கைவிடலாமா என்று புலம்பாதே. எப்பொழுதும் எந்த நொடியிலும் உனக்கு நல்லதை மட்டுமே நினைப்பவன் நான். நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். சற்று பொறுமையாக இரு என்றுதான் கூறுகின்றேன். கூடிய விரைவிலேயே உனக்கான முடிவை எடுக்கப் போகிறேன். அந்த முடிவு நிச்சயம் உனக்கு சாதகமாகவே இருக்கும். போட்டியும் பொறாமையும் பொய் சிரிப்பும் நிறைந்த இந்த உலகத்தில் உனது பாதையில் நீ நேராக நடந்து செல்ல உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். என் பிள்ளையே, பிரச்சனைகளை சமாளிப்பது என்பது பொறுமையாக இருப்பது. மகிழ்ச்சி முதல் துன்பம் வரை அனைத்துமே அதற்கான தீர்வையும் முடிவையும் சேர்த்தே கொண்டு வருகிறது. பிறப்பு அதற்கான தீர்வு இறப்பையும், விழிப்பு தூக்கத்தையும், நேர்மை சலிப்பையும், ஆணவம் அவமானத்தையும், நம்பிக்கை துரோகத்தையும், பந்தம் பிரிவையும், ஆரோக்கியம் நலிவையும் போன்று இயற்கையின் நியதியில் அனைத்தும் நெகிழ்வடையும். பொறுமையாக இருப்பதே அதனை சமாளிப்பது என்பதாகும். போட்டியிடும் வாழ்க்கை முறையில் முதலில் தூக்கி எறி. எத்தனை பேருடன் எவ்வளவு வருடங்களுக்கு போட்டியிட்டு கொண்டே இருக்க போகிறாய்? ஒப்பிட்டு பார்த்தால் தாழ்வு மனப்பான்மை, போராட்டம், பின் தங்கிய மனநிலை என்று இதற்கு முடிவே இல்லை. உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலை மனநிலை வைத்து உன் வாழ்க்கையை வாழ முற்படு. புன்னகையும் மௌனமும் பலம் வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும், மௌனம் பல பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கும். என் செல்லமே, தன் நம்பிக்கை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? பொதுவாக என்னால் முடியும் என்ற எண்ணமே தன்னம்பிக்கை என்று எடுத்து கொள்ளப்படுகிறது. என்னால் முடியாத விஷயங்களும் இவ்வுலகில் உள்ளன என்று புரிந்து கொள்ளும் போது அவரவர் இயல்புக்கு எது முடியுமோ அதை செய்யும் ஊக்கம் தானே வரும். நம்பிக்கை எதன் மீது யார் மீது வைத்தாலும் தோல்வி, இயலாமை, குற்ற உணர்வு போன்ற இலவசங்கள் அவ்வப்போது வந்து உன்னை கலங்கடிக்கும். வெறும் எண்ணத்தை விட புரிதல் பெரும் மாறுதலை ஏற்படுத்தும். வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பவர்களுக்கு தான் சங்கடங்கள், வேதனைகள், ஏக்கங்கள் எல்லாம். வேண்டாம் எனும் மனநிலையில் இருப்பவர்களுக்கு தொழில், உறவுகள், பொருட்கள் உட்பட அனைத்தும் விலகும் போது சுமைகள் குறைந்தால் போதும் எனும் மனநிலையிலேயே எதிர்கொள்வார்கள். நீ நடத்த நினைக்கும் ஒரு விஷயத்தை இயற்கை தடுத்தால் விதி என்றும், சக மனிதர்கள் யாரேனும் தடுத்தால் அதனை அவமானம் என்றும், உன் இயலாமையால் அது தடுக்கப்பட்டது என்றால் அதனை தாழ்வு மனப்பான்மையாகவும் உணர்கிறாய். தடுக்கப்பட்டது எனும் ஒரே விஷயத்தை எவ்வளவு முரண்பாடாக நீ யோசிக்கிறாய் என்று உணர்ந்திருக்கிறாயா? இதனை நீ உணர்ந்து கொண்டால் இரு பலன்கள் ஏற்படும். ஒன்று, முரண்பாட்டை ஏற்றுக்கொள்வாய். இரண்டாவது, நீ பார்க்கும் மனோபாவம் மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றத்தை நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் உன் மனதை பக்குவப்படுத்தாமல் அல்லது பழக்கப்படுத்தாமல் அந்த மாற்றம் சாத்தியமில்லை. மனதை எப்படி பழக்கப்படுத்துவது என்று கேட்டால் உன் கடந்த கால வாழ்க்கையின் போக்கை அசை போட்டு பார்ப்பதன் மூலம் உன் மனதின் போக்கு, இயல்பு, தேவைப்படும் மாற்றம் ஆகியவை மனதிற்கு புரிய வரும். நீ அசை போடும் முயற்சியினை எடுக்கும் விதத்தை பொறுத்து மாற்றத்திற்கான கால அளவு இருக்கும். நிச்சயம் உன் வாழ்க்கையும் நீ நினைத்தபடி மாறும். நீ விரும்பிய ஒன்று, நீ என்னிடம் கேட்ட ஒன்று, நீ காத்திருக்கும் ஒன்று உனக்கு நன்மை தரும் எனும் பட்சத்தில் அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். இது உனக்காக நான் கொடுக்கும் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு, இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.